தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 55, இறை திருவசனம் 3. தாவீதுக்கு நான் காட்டிய மாறாத பேரன்பை உங்களுக்கும் காட்டுவேன். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இன்றைய நாளிலே காலையிலிருந்து இந்த நேரம் வரை இறைவன் தமது திருக்கரங்களால் நம்மை ஆசிர்வதித்து வழி நடத்தி பாதுகாத்து வந்திருக்கின்றார். அவரது தெய்வீக வழிகாட்டல் நமக்கு முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்திருக்கின்றது. அத்தனைக்கும் ஆண்டவருக்கு இந்த நேரத்திலே நாம் நன்றி கூறுவோம். பொதுக்காலத்தின் 19வது ஞாயிறை நாம் விழிப்போடும் ஆயத்தத்தோடும் இருக்க இறை வழிபாட்டு வாசங்கள் வழியாக இறைவன் நம்மை இந்த நாளின் காலையிலே அழைத்திருந்தார். ஆம், நாம் விழிப்போடும் இறைவன் எந்த நேரத்தில் யார் ரூபத்தில் நம் முன்னால் வருவார் என்பது கூட நம்மால் தெரியாத அளவிற்கு இருக்கிறார். நாம் எல்லா நிலையிலும் விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதனை தாய் திரு அவையானது இன்றைய நாளின் திருவழிபாட்டு வாசகங்கள் வழியாக நமக்கு அழைப்பு விடுத்தது. ஆம், அன்பு சகோதர சகோதரமே, நாம் நம்பிக்கையோடு இறை அச்சத்தோடு எந்நாளும் வாழும் பொழுது விழிப்பு நிலையில் இருப்போம். சிறப்பாக நாம் விழிப்பு நிலையில் இருக்க வேண்டுமென்றால் நம்மை நாமே இறைவனின் நம்பிக்கையில் ஆழப்பட்டு எந்நாளும் இறைமகன் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மோடு இருக்கும் பொழுது நமது அச்சத்திற்கோ பயத்திற்கோ இடமேது என்ற எதிர்நோக்கில் என்ற முனைப்போடு நாம் வாழ வளர இறையருள் வேண்டுவோம். என் ஆயன் ஆண்டவர் இயேசு எந்நாளும் என்னோடு இருக்கிறார் என்ற உணர்வோடு இதோ இந்த இரவு அர்ப்பண செபத்திலே நாம் ஈடுபடுவோம். எந்நாளும் விழிப்பு நிலையோடு ஆயுத்தத்தோடு இருந்து இறைமகன் காட்டுகின்ற பாதையில் நம் வாழ்க்கை பயணத்தை தொடருவோம். இறைவனின் ஆசீர் இந்த இரவு நேரம் முழுவதும் நம்மோடு இருக்க இந்த அகிலத்தை நாம் இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தின் வழியாக ஒப்பு கொடுப்போம். பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் இலக்கை நோக்கி ஓடுகிறேன்.
பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன், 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 இயேசுவுக்காய் ஓடுகிறேன், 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 இயேசுவுக்காய் ஓடுகிறேன். என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே வாஞ்சிக்கிறேன். என் மணவாளன் இயேசு ராஜாவை நான் காணவே வாஞ்சிக்கிறேன். என் ஆசையெல்லாம் என் இயேசுதானே, அவர் பொன்முகத்தை நான் பார்க்கணுமே. என் ஆசையெல்லாம் என் இயேசுதானே, அவர் பொன்முகத்தை நான் பார்க்கணுமே. பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன், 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 இயேசுவுக்காய் ஓடுகிறேன், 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 இயேசுவுக்காய் ஓடுகிறேன். எங்களை நேசித்து வழிநடத்தி வருகின்ற கற்பாறையான எங்கள் ஆண்டவரை உம்மை வாழ்த்துகின்றோம். கோட்டை அரணானவரே உம்மை புகழுகின்றோம். நாங்கள் புகலிடம் தேடும் மலையானவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் கேடயமானவரே உம்மை ஆராதிக்கின்றோம். எமக்கு மீட்பளிக்கும் வல்லமையானவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளின் அரணாக, கற்பாறையாக, கோட்டையாக, மீட்பளிக்கும் வல்லமையாக இருந்து நெருக்கடி வேளையில் எமக்கு பதிலளித்து எமக்கு உதவியை தூயகத்திலிருந்து அனுப்பி எம்மை துணை செய்து வழிநடத்தி வந்த எங்கள் அன்பு தகப்பனே, நெஞ்சார உம்மை புகழுகிறோம், போற்றுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகின்றோம். எம் திட்டங்களையெல்லாம் நீர் நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டியதற்கும் மேலாக நிறைவேற்றினீர். அனைத்திற்கும் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. இதோ எமது வாழ்நாளெல்லாம் உமது அருள் நலத்தையும் பேரன்பையும் எம்மை புடை சூழ்ந்து வர நீர் உமது தூதர்களை வைத்து அரவணைத்தீர். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்வின் ஒளியானவரே, மீட்பானவரே, பாதுகாப்பானவரே, துணையாளரே, உமக்கு நன்றி செலுத்தி எங்களை முழுவதும் உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். எம் தந்தையும் தாயும் எம்மை கைவிட்டாலும் எம்மை ஏற்றுக்கொண்டு எம்மை கைவிடாத நேச தகப்பனே, ஒரு நொடி பொழுதுதான் இருக்கும் தகப்பனே, உமது கருணையோ வாழ்நாள் முழுவதும் நீடித்து கொண்டே இருக்கிறது. அத்தனைக்கும் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. உம்மிடம் நம்பிக்கை கொள்வோரை பேரன்பாய் பேரன்பால் சூழ்ந்து நிருந்து எம்மை வழி நடத்துகிற ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார், நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார் என்ற வார்த்தைக்கிணங்க இதோ உடைந்து உருக்குலைந்த உள்ளத்தினாகிய எம் அருகில் நீர் இருந்து எம்மை காத்து வருகிற தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரை நம்பு, நலமானதை செய், உன் உள்ளத்து விருப்பங்கள் அனைத்தையும் அவர் நிறைவேற்றுவார் என்ற இறை வார்த்தைக்கிணங்க உம்மை நம்பி நாங்கள் செய்த எல்லா காரியத்திலும் நீர் எமக்கு வெற்றியை நீர் ஆசிர்வதித்ததற்காக, இன்றைய நாள் முழுவதும் வழி நடத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எம் பயணங்களில் எல்லாம் உமது தூதர்களை அரவணைத்து பாதுகாக்க வைத்தீர். உமது பிரசன்னம் எங்களுக்கு அருகிலிருந்து எமக்கு சக்தியை கொடுத்தது, ஆற்றலை கொடுத்தது, புதிய நம்பிக்கையை கொடுத்தது, புதிய பலத்தை கொடுத்தது, நோயிலிருந்து விடுதலையை கொடுத்தது, பாவ கட்டுக்களிலிருந்து எம்மை விடுவித்தது. அனைத்திற்காகவும் நன்றி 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 என்று நன்றி கூறுகிறோம் தகப்பனே. அப்பா, இந்த இரவு நேரத்தை உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த இரவு நேரம் முழுவதும் உமது தூதர்களும் செராஃபின்களும் கெருபின்களும் 24 மூப்பர்களும் 9 விலாச சம்மனசுகளும் எங்களுக்கு முன்னும் பின்னும் இடமும் அளவுமாக வந்து எங்களை சுற்றி சூழ்ந்து பாதுகாக்க வேண்டுமா உம்மிடத்துல தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் தகப்பனே. உம்மிடத்தில் நாங்கள் தாழ்மையோடு கேட்கிற ஒவ்வொரு ஜெபங்களும் எமக்கு வெற்றியை மட்டுமே அளித்து கொண்டிருக்கின்றன. நாங்கள் எந்நாளும் விழிப்பு நிலையோடு இருந்து செய்கிற காரியங்கள் அனைத்திலும் நீர் எங்கள் அருகில் இருக்கிறீர். நாங்கள் உமக்கு பிரமாணிக்கமுள்ள பிள்ளைகளாக வாழ்வோம் என்ற நம்பிக்கையில் விழிப்பு நிலையோடு இருக்கக்கூடிய நல்ல வரத்தை தந்து எங்களுக்கு இந்த இரவு நேரம் முழுவதும் காத்தருள வேண்டுமாய் அகில உலகத்தில் உள்ள அனைவரையும் உம் திவ்ய கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.